வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ரிப்பேர் வீடியோ, பட்டி டிங்கரிங் பார்க்குற வீடியோ. இந்த கருவேப்பிலை மரம் தான். நான் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இலை வரும், திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாயிரும், வெள்ளையாக புள்ளி புள்ளி ஆயிரும், டிசைன் டிசைனாக ஆகிடும். என்ன பண்ணுறதுனே எனக்கும் தெரில. நானும் வச்சு வச்சு பார்த்தேன், கொஞ்சமாக கட் பண்ணேன், நிறைய கட் பண்ணேன், அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. போடுறா ஒரு வெட்டன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு வெட்டிட்டேன். அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி பார்த்தேன், அதெல்லாம் சரியாக வரல. அப்புறமா தலைக்கு மொட்டை அடிக்கிற மாதிரி முழுசாக மொட்டை அடிச்சிட்டேன். இந்த மழை காலத்துக்கே பொதுவாக அக்டோபர் டு ஃபெப்ரவரிக்கு வந்து இந்த கருவேப்பிலை வந்து இப்படி தான் இருக்குமா. ஆனால் காடு கரைகள் எல்லாம் இருக்கிற கருவேப்பிள்ளையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வெட்டி விட்டதுக்கப்புறம் அந்த மழைக்கு கொஞ்சம் நல்லா துளுத்துருக்குது. நானும் பார்த்து பார்த்து கவனமாக இதுக்கு உரம் கொடுத்து வரேன், எப்படியாவது இதை தேற்றணும். நான் வீடு தோட்டம் வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமே கருவேப்பிலை செடி தான். ஏன்னா அது இல்லாத சமையலே நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்காது. இங்கே பாருங்கள், இதுதான் செடி நான் வந்தப்போ இருந்தது. இதில் பாருங்கள், அந்த மேலே இருக்கிற துளிரெல்லாம் நான் வந்து கொஞ்சம் உரம் விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு சரியாக வந்துச்சு. அந்த கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், ஒரே கருப்பாக அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் ஒடிச்சு விட்டதுக்கப்புறம் வந்தது. ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் கழித்து மறுபடியும் பார்த்திங்கன்னா புள்ளி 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 புள்ளியாக வந்துருச்சு. இதுக்கு வந்து தண்ணீர் அதிகமாக நம்ம விட்டாலும் இந்த மாதிரி ஒரு கட்டம் வருது. ஆனால் நான் தண்ணியை விடலை, மழை தண்ணி இந்த வாட்டி மழை அதிகமாக இருந்ததுனால ஆயிடுச்சு. ஆனால் என் வீட்டு கருவேப்பிலைக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பிரச்சனையான்னு தெரில. ஸோ இந்த துளிரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வரும் நம்பிகிட்டு இருந்தேன், திரும்ப இதுவும் வீணாயிடுச்சு. சரி, இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வெட்டிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இதுக்கு கொஞ்சம் உரமும் நம்ம கொஞ்சம் கவனித்து கொடுக்கணும் போல் இருக்குது. நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த காய்கறி வேஸ்ட் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்கேன், இவங்களுக்கு தான் பார்த்து பார்த்து கொடுக்குறேன். இப்போது அந்த கொஞ்சம் ரொம்ப புளிச்ச மோர், அப்புறம் அந்த காய்கறி வேஸ்ட் எல்லாமே ஊற வச்சு இவங்களுக்கு தினம் ஒரு கவனிப்பு, ஸ்பெஷல் அட்டென்ஷன், இந்த வீக்காக இருக்க குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி. இது வீக்கெல்லாம் கிடையாது, சூழ்நிலைனால இருக்குதா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ தான் சின்ன சின்ன துளிர்கள் எடுத்து வருது. இந்த கருவேப்பிலை வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கும் போது செம்மண் வந்து அதிகமாக சேர்த்து வளர்க்க சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கான சத்தை வந்து அது அதிலே எடுத்துக்கும். இப்போ கொஞ்சம் தொழு உரமும் நான் ஆட்டு உரமும் போட்டிருக்கேன். இது வந்து நான் ஆரம்பத்துலேயே போட்டிருந்தேன்னா இப்போ ஓரளவுக்கு சரியாயிருக்கும். ஸோ பார்க்கலாம், இனி ஆல்மோஸ்ட் இந்த டிசம்பர் முடியும் போது மழைக்காலம் வந்து முடிஞ்சிடும். ஸோ மழை நீடிச்சு அப்படின்னாக்கா இந்த கருவேப்பிலை வந்து வெயில் காலத்தில் தான் ரொம்ப நல்லா வருங்கிறாங்க. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஓரளவுக்கு துளிர் நல்லா எடுத்திருக்கு. பட் இந்த துளிரையுமே நான் என்ன பண்ணிடலான் இருக்கேன்னா, கொஞ்சம் க்ரீனிஷ் ஆனதுக்கப்புறம், கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் உடனே உடச்சிடணுன்னு இருக்கேன். ஏன்னா இல்லாட்டி இது விட்டோன்னா மறுபடியும் அந்த புள்ளி புள்ளியாக ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால் நல்லா துளிர்த்துருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா வெட்டி விட்டுருங்க. வெட்டி விடுறது தான் இதுக்கு சொல்யூஷன் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வெட்டி விடுங்க. உங்களுக்கும் இந்த கருவேப்பிலை மரத்தோட அனுபவம் இருந்தது அப்படின்னாக்கா என் கூட பகிர்ந்துக்கோங்க. நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அதையும். ஸோ நான் அடுத்த வீடியோவில் இந்த கருவேப்பிலை எப்படி நல்லா துளுத்து வந்திருக்குதுன்னு காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.